நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
நீதிமொழிகள் 16:33. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். Proverbs 16:33. Every decision is from the Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் செய்யும் காரியங்களை ஜெயமாக முடித்து தருகிறவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. நாம் மனிதர்கள் மூலமாக, பல தலைவர்கள் மூலமாக முயற்சி எடுத்திருக்கலாம். ஆனால் அவற்றை வாய்க்கச் செய்கிறவர் கர்த்தர். நம்முடைய காரியங்களை கர்த்தரிடம் ஒப்புவிப்போம். ஜெயத்தை அவர் நமக்கு தருவார். ஆமென். ஜெயத்தை தருகிறவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் செய்யும் அனைத்து காரியங்களையும் எங்களுக்கு வெற்றியாக முடித்து தாரும். ஜெயமோ கர்த்தரால் வரும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று உம்முடைய வேத வசனங்கள் சொல்லுகிறது. சுவாமி, நீர் எங்களுக்கு அனைத்தையும் வெற்றியாய் முடித்து தருவீராக. உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.